ஒரு இனத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கண்முன்னா பார்க்கக்கூடியா இருக்கு. தமிழினத்தின் ஈழத்தமிழினத்தின் வீழ்ச்சி எந்த அளவுக்கு பாரதூரமாக வந்திருக்குன்றதை பாருங்க. ஒரு ஒரே ஒரு யாழ்ப்பாண ராச்சியத்தின் ராசதானியா பேணப்பட்ட இந்த ஒரு மரபுரு சின்னத்தை சம்பந்தப்பட்ட ஆட்களாலேயோ அல்ல பொதுமக்களாலேயோ பாதுகாக்கப்பட இயலாமல் கிடந்திருக்கு. அதுக்கு வேற காரணங்கள் சொல்லினோம். நிலத்துக்கு உரிமை கோரிக்கொண்டு நில உரிமையாளர் வாரார், தொல்பொருள் சின்னத்தை தொல்பொருட்களை மட்டும்தான் பாதுகாக்கலாம், நிலம் இருந்தால் தான் புறமைக்க ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் இது வயிறு பத்தி எரியுது. உண்மையில உடம்பு நடுங்கி கொண்டு ஒரு ராச எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அரச வம்சம் ஒரு ராஜ்யம் இருந்தன்றதுக்கு ஆவணமாக இருக்கிறது. அது பேர் விழுந்து கிடக்கு. நான் போன முறை ஒரு சனனுடைய வீடியோ எடுக்க அதில் இருந்த அந்த என்னன்னு சொல்ல கல்வெட்டு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டேன், சைட்டாக இருக்குன்னு சொன்னேன். அது பாதங்கி விழுந்து கிடக்கு. இனி இதுக்கு எத்தனை பேர் பூசி மொழுகிறதுக்கு வருவினம், பூசி மொழிவினம். உண்மையான நிலையிலே தவற விட்டுட்டோம். என் கணக்கா காய்ச்சி வேலை இல்லை. இருக்கா ஆவணப்படுத்தி உங்களோட ஆசரை காட்டுங்க.
வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் துளசி. இந்த வீடியோட என்ன பற்றி பார்க்கணும்னு சொன்னால், நான் எதிர்ச்சியாக யாழ்ப்பாணம் வந்த இடத்துல எங்களுடைய இந்த மரபுரிமை சின்னமான, அது யாழ்ப்பாணத்தை ஆண்ட கடைசி மன்னன் சொல்லக்கூடிய சங்கிலியன் சார்ந்த ஒரு மரபுரிமை சின்னமாக இருக்கின்ற இந்த சங்கிலியன் கோட்டை என்று சொல்லப்படுகின்றது, மந்திரி மனை என்று சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம். வீடியோ பண்ணிக்க வந்து இதில் நிறைய கல்வெட்டுக்கள், இது அந்த இந்த இடம் சார்ந்து இந்த இந்த பில்டிங் சார்ந்து சில விஷயங்கள் வந்து கல்வெட்டாக இருந்தது. அது மாதிரி என்ன சொல்லுங்க, நான் இந்த சும்மா நக்கெல்லாம் அடிச்சேன், என்னென்ன வரலாற்று பேர்லாம் சொல்றீங்க அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்க இதே யூடியூப் சேனலில் நாங்கள் காய்ச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கு அந்த பகுதி எவ்வளோ விழுந்து இப்படி இந்த இந்த மாதிரி நிலையில இருக்கு. சரி, இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, இன்றைய இந்த கேரளா மழை மதியத்துக்கு பிறகு பெய்த மழையில வந்து இந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்தா சொல்லப்படுகின்றது. ஆனால் இதுக்கு முதலே நாங்கள் வந்து சொன்னாங்க சொன்னால் ஒரு வீடியோ எடுக்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் பராமரிங்க, தயவு செய்து பராமரிங்க மழை சொல்லியிருந்தவர். ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அந்த பில்டிங் உடைஞ்சு விழுந்துட்டு இனி என்ன இனி யார் வந்து என்ன சொன்னாலுமே நாங்கள் அதை காக்க தவறிட்டோம்ன்றது வந்து காக்க தவறிட்டோம் தான். அது அதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இனி என்னென்ன இருக்குன்றப்ப தயவு செய்து அதையாவது நீங்க பாதுகாக்க பாருங்க. இன்றைக்கு யாழ்ப்பாண கோட்டை புனரமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னா இங்கே வேற மாநகர சபை காசுகளோ அல்லது இந்திய அரசாங்க காசுகளை விட புலம்பெயர்ல அந்த அந்தந்த கா டொச்காரன் டொச்கா அவங்க அனுப்பியோ ஒவ்வொரு ஃபண்டுகளை எடுத்து கலெக்ட் பண்ணி தான் செய்யணும். இந்த யாழ்ப்பாணத்துக்கும் அப்படி நிறைய பேர் வெளில இருக்கணும். அவங்க வந்து கண்டிப்பா காசுன்ற விஷயங்களை வந்து நீங்க ஒழுங்கான முறையில நேர்மையான முறையில வாழ் செய்யக்கூடிய முறையில நீங்க கதைச்சிருந்தீங்கன்னு சொல்லினா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கான காசு வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து ஆரியகுளம் புனரமைக்கப்படுகின்றது, எவ்வளோ விஷயம் வந்து புனரமைக்கப்படுகிறது, தனியார் நிதியெல்லாம் எடுத்து தான் புனரமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இதையும் நாங்கள் செய்திருக்கலாம்ன்றதால் நூறு வீத உண்மை. சரியான கவனக்குறைவாக நாங்கள் மரபுரிமை சின்னம். இதே இன்றைக்கு வாழ் வந்து கை வைக்க விழுந்திருந்தால் இன்றைக்கு அவனை தூக்கி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அவ்வளோ செய்திருப்போம். ஆனால் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் இது இது வந்து எல்லாருமே பொறுப்பெடுக்கக்கூடிய விஷயம். அரசாங்கம் சார்ந்தும் சரி, அல்லது இந்த இந்த இது இந்த விடயம் சார்ந்து ஒவ்வொரு தனி மனிதராக ஒவ்வொருத்தருமே பொறுப்பெடுக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கு இங்கே நட்ட கம்பங்கள் வந்து களவு போயிருக்கு. நிறைய விடயங்கள் வந்து சில விஷயங்கள் கவர்மெண்டால செய்தாலுமே இந்த களவு போயிருக்குன்னு சொன்னா அதுக்கு பிறகு என்ன செய்யணும், நம்ம களவு எவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு போயிருக்கு, அதுக்கு பிறகு ஏன் அது திரும்ப செய்யலை, திரும்ப களவு போயிருன்னு சொன்னா அதுக்கு மாற்றீடா என்ன செய்திருக்க வேணுமன்ற விஷயங்களை வந்து நூறு வீதம் செய்திருக்கோம். அட்லீஸ்ட் இந்த இடங்களில் வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் செய்கிறோம். நாங்கள் நிறைய பேர் வந்து வீடியோஸ்கள் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு காசை போட்டு அதுக்கு ஒரு இதை போட்டு ஒழுங்கான முறைமையில நிதியை சேர்த்து நூறு வீதம் அந்த களவு போன கம்பத்தை என்னாலும் தயவு செய்து திருப்பி வாங்கி போட்டுக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. முடிஞ்சு போன விஷயங்களை பற்றி நாங்கள் ஆழமாக காய்ச்சி பேசணுமே இல்லை. இது கடைசி பதிவை நான் முதல் எடுத்த அந்த வீடியோட பதிவுகளையும் ஒரு வரலாற்றுக்கான வரலாற்றுக்கான பதிப்பாக வந்து நான் இதில் போடுறேன். நன்றி. பருத்துறை ரோட் பிரதான வீதி, பருத்துறை பிரதான வீதி இது. ஸோ இதில் தான் நாங்கள் நிற்கிறோம். இது வந்து ஒரு சிங்கிள் கேட்டு, அதில் வந்து டபுள் கேட், அதில் வந்து கொஞ்சம் பெரிய வாகனங்களோட போகக்கூடிய மாதிரியான வாய்ப்புக்கான பெரிய கேட் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு த தனி வாசல் ஒன்று இருக்குது. இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்றாலே தெரியும் இது எப்படியான ஒரு பில்டிங் வந்து உங்களுக்கு விளங்கும். அதாவது வந்து இந்த இந்த பில்டிங்கின் தன்மையை பாருங்க எப்படி இருக்குண்டா, பயங்கர பழமை வாய்ந்ததாக இருக்குது. இது புறா கட்டியிருக்கு போல என்ன அந்த கலரை பார்க்க விளாங்க.
ஓ
இந்த இது இது புறா செய்தோ என்னங்கள பூச்சி இல்லாம் கிடக்கு அந்த கல்லெல்லாம்.
டெவலப் பண்ணிருக்கீங்க என்ன இருந்தது.
ஓ, இந்த கல்லுகள் பூச்சி இல்லாம் கிடக்கு, இதுகள் பூச்சி கிடக்கு.
ஓ
சரி, உங்களோட ஆசைக்கு இதுக்கும் வந்துட்டோம் என்ன. இதில் மேலே காவலாளி நிற்கிறதுக்கான ரூம் ஒன்று.
இது
இந்த மேலே ஒரு சின்ன ஆக்கள் நிற்கிற மாதிரி இல்லை, நான் சின்னதாக தான் கிடக்கு. சும்மா கட்டுற கல்லை காணிச்சிருக்கான். சைட்லேயுமே ஆளி இருக்கோன்னு
அங்காள ஒரு கல்வெட்டு இருக்கு அதே மாதிரி
நல்ல வரலாற்று வார்த்தையில் பாய்க்கிறீங்களா என்ன? நான் எழுதி இருக்கோன்ற நீங்கள் கல்வெட்டு இருக்குன்றீங்க.
அங்கே அதுதான் இதுலேயும் வழி இருக்க மாதிரி கிடக்கு. இதுக்கும் பிறகு வைக்கப்பட்டவொன்னே சீக்கிரம் அந்த பூச்சி வித்தியாசமாக இருக்கும். முதல்ல வைக்கப்பட்டதானே என்ன? அப்போ இதுக்கு முதல்ல பூசியிருப்பாங்க ஒரே இல்லைண்ணா, அதுக்கும் ஒரே கலர் மாதிரி தான் கிடக்கு.
இதுதான் முன்னுக்கு இங்கே பூசி இருக்கிற முன் வாய்
ரெண்டுக்கும் பெரிய கலர் வித்தியாசம் தெரியலை. ஆனால் இப்போ தான் கட்டுறதுக்காண்டி ஏதோ கம்பங்கள் போட்டிருக்காங்களோ செய்யலை போட.
உள்ளுக்கு
உங்களுக்கு போகிறது சேஃப் ஒன்று. அப்புறம் நாங்கள்
போகலாம்
போகலாம் சரி, போகிறது சேஃபோ உங்களுக்கு லீகலாக ஒரு பிரச்சனையும் வராதோ?
போகலாம்.
இல்லை எங்கடியாக உள்ளுக்க கல்வெட்டுக்குள்ளே கல்வெட்டு எழுதியிருக்காங்க. மணிக்கு என்ன நடந்தது?
அரண்மனை தான் எல்லாம் உடஞ்சி அதில் முன் வாயில் மட்டும்தான் கிடக்கு. அதே மடுப்போம்
நாங்கள் முன்னால் வந்திருந்தால் இதுதான் அப்படி தான் என்ட்ரன்ஸாக வந்திருக்கும். நான் கொஞ்சம் இந்த கம்பியை கணக்கே இருக்குது. அப்புறம் நாங்கள் ஒரு சேஃப்டிலாம் வரக்கூடாதுக்காண்டி தான் சைட்டால் வந்தேன். இது இப்போ ஆக்கள் பா பார்க்குறதுக்கு பாவனையில் இருக்கான்னு நம்புகிறேன். ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஒரு வரலாற்றுக்குரிய சிறப்பம்சங்கள்ல தான் வாழிக்க தொடங்கிட்டாங்க இல்லை. இப்போ இதில் இதில் உண்மையாகவே முந்தி இரு இருந்தாக்க வந்து இப்படி எல்லாம் எழுத வாய்ப்பு இல்லை.
வந்து போனார்கள்.
இதை வந்து பாதுகாக்கிற அளவுக்கு ஒரு தடவை இல்லை எங்களுக்கு. இந்த யுத்த காலத்துலேயோ அல்லது அதுக்கு பிற்பட்ட காலத்துலேயும் வந்து இப்போ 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 ரீசெண்டாக கொஞ்சம் செய்ய வழிக்கிடினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாம் இருக்க பயம் எல்லாம் அழி கிடக்கு, சிங்களத்துல எல்லாம் அழி கிடக்கு. சுரங்கம் பண்ணுறீங்க. ஆ இருக்கு.
இது இருக்கிறாங்க
அந்த அவன் சொன்னான் பின்னுக்கு ஒரு சதுரமாக இருந்தது. ஆ இருக்கும் சுரங்கம்.
அங்கே இருந்ததா இந்த அரண்மனைக்கு சுரங்கம் இருக்கத்தான் போகணும்.
ஆனால் இப்படி இருந்து இந்த நீருக்கு வந்து ஜமுனா ஏரி இருக்கும் என்ன, இங்கே ஜமுனா ஏரி.
ஆ
அப்போ இங்கே சிவன் கோயிலுக்கும் வாய்ப்பு இருக்கும் என்ன. இந்த வாழைக்குட்டிலாம் இப்போ போட்டிருக்காங்க அவ்வளோ கண்ணு. இந்த வாழைக்குட்டிலாம் வந்து முளைச்சிருக்கு. இதெல்லாம் நினைக்கிறேன் பிற்காலத்தில் வந்து போடப்பட்டது தான் இருக்கும். இந்த மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த மரத்தால் இந்த கட்டடம்
மரத்தால கட்டடம் சரி என்ன, மற்றது வந்து பராமரிப்பு இல்லைண்ணே.
இல்லை. இப்போ இதுக்கு பராமரிக்கிறதுக்கு நிதியல் மாநகர சபையால் ஒதுக்கலான்னு சொன்னால் இந்த மரங்களை பட வைக்கக்கூடிய அளவுக்காக செய்யும் இந்த கட்டடத்தை பாதுகாக்கலாம்.
பராமரிப்பு ம்
இப்போ இது பிரமாண்டமான நிதியல் வரைக்கும் பாதுகாக்கலாம். இந்த வேர்களால் இந்த கட்டடம் இல்லாமல் போகுது.
ம் கடும் அரசியலான கதைக்கிறேன். இது இது ஜன்னல் ஒன்றா இல்லை பாதையோ?